ಬಂದ.
கர்த்தரின் விடுதலை ஊழியத்தின் சார்பாக இந்த கால தியானத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்திலே கடைசி பகுதியாக நாம் 46இலிருந்து 53 வரைக்கும் உள்ள வசனத்தை வாசித்து அதுல இருக்கிற ஜெப குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போறோம். சேவகர் பிரதியுத்தரமாக, அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலும் பேசினதில்லை என்றார்கள். அப்பொழுது பரிசேயர், நீங்கள் வஞ்சிக்கப்பட்டீர்களா? அதிகாரிகளாவது பரிசேயர்களாவது யாதும் ஒருவர் அவனை விசுவாசித்தது உண்டோ? வேதத்தை அறியாதவர்களாகிய இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றார்கள். ராத்திரிலே அவரிடத்திலே வந்தவனும் அவர்களில் ஒருவனுமாகிய நிக்கதேமும் என்பவன் அவர்களை நோக்கி, ஒரு மனுஷன் சொல்வதை கேட்டு அவன் செய்கைகளை அறிவதற்கு முன்னே அவனை ஆக்கினை உட்படுத்தலாம் என்று நம்முடைய நியாயப்பிரமாணம் சொல்கிறதா என்றார். அதற்கு அவர்கள், நீரும் கலிலேயதானே, கலிலேயாவிலிருந்து ஒரு தீர்க்கதரிசி எழும்புவதில்லை என்பதை ஆராய்ந்து பாரும் என்றார்கள். பின்பு அவரவர் தங்கள் தங்கள் வீடுகளுக்கு போனார்கள். அன்பாலே, இங்க நம்ம ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. என்னன்னா 49, வேதத்தை அறியாதவர்களாகிய இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள். நாம் சாபத்திலிருந்து விடுதலை பெற நாம ஜெபிக்கணும். இன்னைக்கு சாபம் அப்படின்னாலே நம்ம செய்யற பாவத்தினால வரக்கூடிய சாபங்கள், அடுத்தது முன்னோர்கள் செய்த பாவத்தினால வந்த சாபங்கள், நம்முடைய அறியாமையினால நாம செய்யக்கூடிய பாவத்தினால வந்த சாபங்கள், அடுத்தது நாமளே நம்ம வாயால வருவித்து கொண்ட சாபங்கள் என்று சாபத்தை பல கேட்டகரியில பிரிக்கிறாங்க. முன்னோர்களால் வந்த சாபம், நம்ம செய்த பாவத்தினால வந்த சாபம், நம்ம வாயால வருவித்து கொண்ட சாபம். இப்ப இங்க சபிக்கப்பட்டவர்கள் என்று அவர்கள் யாரை சொல்கிறார்னா, வேதத்தை அறியாதவர்களாகிய இந்த ஜன சபிக்கப்பட்டிருப்பார்கள் என்றார். அப்ப வேதத்தை அறியாதவர்களும் சாபத்துக்கு உட்படுகிறார்கள். உண்மையிலே இன்றைக்கு நீ நானும் அப்படி இருக்கக்கூடாது. வேதத்தை அறிந்து சாபத்திலிருந்து விடுதலை அடையக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதுக்குதான் ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் சபிக்கப்பட்டவனாய் இருந்து அநேக சாபங்களை, அநேக பாவங்கள்னால வந்த சாபங்களை நானே சுமந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சாபத்திலிருந்து எனக்கு விமோச்சனம் கொடுக்க உம்முடைய வேதத்தை அறிகிற அறிவை எனக்கு தாங்க.
அன்பாங்களே, வேதம் அறிந்தால் வேதனை மாறிடும்னு இப்ப பாட்டு பாடினார். பாதம் அமர்ந்தால் பயங்கள் நீங்கிடும், வேதம் அறிந்தால் வேதனை மாறிடும், உன் அன்பு பெரிதல்லவோ ஏசப்பா, உன் அன்பு பெரிதல்லவோ அப்படின்னு ஒரு பாடல் எனக்கு ஞாபகம் வருது. இன்னைக்கு ஆண்டுடைய பாதத்துல நாம அமர்ந்திருந்தால் நமக்கு பயம் எல்லாம் நீங்கிடும். அதே போல வேதத்தை அறிய அறிய நம்முடைய சாபங்கள் நீங்கிடும். ஏன்னா நமக்காக அவர் சாபமானார். அந்த உண்மை நமக்கு தெரிஞ்சிடும். நம்மளை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்காக அவர் பாவமானார். நம்மளை பரிசுத்தமாக்குவதற்காக இயேசு ஆண்டவர் பரிசுத்தமானார். நம்மளை சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குவதற்காக அவர் சாபமானார் என்று அழகா வேதம் சொல்கிறது. ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை நம்ம படிச்சு பார்த்தோம்னா அதுல எல்லா வித பாவத்துக்காக, பாவமே 4 விதம் இருக்கும். ஒண்ணு பாவம், அடுத்தது குற்றம், அடுத்தது அக்கிரமம், அடுத்தது மீறுதல், அடுத்தது சாபம். இந்த 5 காரியத்துக்காகவும் இயேசு சிலுவையிலே மரித்து ரத்தத்தை சிந்தினார் என்ற, சிந்துவார் என்ற தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன புத்தகம் தான் ஏசாயா 53ஆம் அதிகாரம். அந்த 53ஆம் அதிகாரத்தை நீ வாசிச்சாலே உன் பாவத்துக்காக, உன் குற்றத்துக்காக, உன்னுடைய மீறுதலுக்காக, உன்னுடைய அக்கிரமத்துக்காக, உன்னுடைய சாபங்களுக்காக அவரு பலியாயிட்டார் என்ற அந்த செய்தியை நாம அதுல அறிய முடியும். அதை நம்ம விசுவாசிக்கணும் அன்பாங்க. அதை அறியறது பெருசல்ல, அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இன்னைக்கு நாம இந்த சாபத்திலிருந்து விடுதலை ஆக்க ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிக்கணும். உண்மையிலே இன்னைக்கு ஒரு காலையில நானு ஒரு குரூப்புக்கு வார்த்தை கொடுத்தேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரத்துல அந்த வார்த்தையில நான் செய்தி கொடுத்தேன். என்ன செய்தி அப்படின்னாக்கா, லூக்கா 22 எடுத்துங்க. அதுல பாத்தீங்கன்னா சோதனையிலிருந்து தப்பிக்கொள்ள, அதாவது ஆண்டவர் சொல்றாரு, சோதனைக்கு உட்படாதபடிக்கு எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்ன்றார். சோதனைக்கு உட்படாதபடிக்கு. அப்ப நம்ம சோதனைக்கு உட்படாத இருக்கணும்னா நம்ம ஜெபிக்கணும்ன்றத நம்ம அதுல கத்துக்கிறோம். ஆனா சோதனை எதனால வருது, சோதனைன்னா என்ன, அந்த சோதனையை எதனா ஆண்டவர் ஏன் நமக்கு அனுமதிக்கிறார் என்றதை கொஞ்சம் அலசி ஆராயணும்.
சோதனை 3 காரியத்துக்காக ஆண்டவர் அனுமதிக்கிறார். பல காரணத்துக்காக, அதுல 3 முக்கியமான காரணம். ஒண்ணு, நம்மளை புடமிடுவதற்காக அல்லது நம்மளை சுத்திகரிக்கிறதுக்காக ஆண்டவர் சோதனையை அனுமதிக்கிறார். ரெண்டாவது, நாம் ஆண்டவருக்கென்று சாட்சியாக வாழும்படியாக சோதனையை ஆண்டவர் அனுமதிக்கிறார். மூணாவது, சோதனையில சிக்கி தவிக்கிறவர்களுக்கு உதவி செய்யறதுக்காக நமக்கு சோதனையை அனுமதிக்கிறார். இப்ப இதெல்லாம் இன்னைக்கு இந்த 3 காரியமே யோபனுடைய வாழ்க்கையில நிறைவேறியது. யோப சுத்திகரிக்கிறதுக்காக சோதனை அனுமதிச்சாரு. அவன் சாட்சியா வாழணுன்றதுக்காக ஆண்டவர் சோதனை அனுமதிச்சாரு. அவன் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வல்லவனாக மாறணும். அதாவது அவனுடைய சோதனை, அவன் கடந்து வந்த பாதை, அவனுடைய வரலாறு, அவனுடைய சரித்திரம் நம்மை போன்ற சோதனைக்கு உட்படுகிறவர்களுக்கு அது சாட்சியாக, அது உதவியாக இருக்கும் என்றுக்காக ஆண்டவர் அனுமதிச்சார். அன்பாவிலே இது மூணு தான். இப்ப நான் கடன் பிரச்சனையில தள்ளப்பட்டேன்னா இன்னைக்கு எனக்கு சோதனை அதுதான். அந்த சோதனையில இன்னைக்கு நான் தப்பிச்சு நான் வெளியில மீண்டு வந்தார் ஆண்டவர் மீள செய்தாருன்னா எதுக்காகனாக்கா, என்னுடைய பாவம் நீங்க சுத்திகரிக்கப்படவும், சாபம் நீங்க சுத்திகரிக்கப்படவும், அடுத்தது நான் ஆண்டவருக்கு என்று சாட்சியா நிற்கவும், நிலை நிற்கவும், அடுத்தது இந்த மாதிரி என்ன மாதிரி கடன் பிரச்சனையில உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு அதை சொல்லி அவங்களுக்கு உதவி செய்து அவர்களையும் ஆண்டவருடைய பக்கம் திருப்பதுக்காக தான் ஆண்டவர் எனக்கு அந்த சோதனை அனுமதிச்சார். இன்னைக்கு அதே தான் இன்னைக்கு உனக்கும் உங்களுக்கும். அப்ப இந்த சாபத்தை போக்குவதற்கு நாம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா ஜபந்தான் பண்ணணும். அதை விசுவாசிக்கணும். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது விசுவாசத்தோடு அதை வாசிக்கணும். ஆண்டவரே, என்னுடைய பாவம், என்னுடைய குற்றம், என்னுடைய மீறுதல், என்னுடைய அக்கிரமம், என்னுடைய சாபம், இந்த ஐந்துக்கும் நீ என்ன செஞ்சீங்க? கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி என்ன மீட்டு எடுத்துட்டீங்க. அதாவது வாயால டிக்ளேர் பண்ண, அறிக்கையிடு. அப்ப நம்ம சாபத்துக்கு உட்படாதபடிக்கு நாம இருக்கணும்னா வேதத்தை நாம் அறிய வேண்டும். வேதத்தை அறிந்து அதை புரிந்து அதன்படி ஜெபிக்கிறவர்களாய் நாம மாற வேண்டும். இப்ப அநேக காரியத்தை ஜெபத்தை குறித்து நமக்கு கற்றுத் தருகிறார். ஏன் இதை கற்றுத்தரணும்? இன்னைக்கு கிட்டத்தட்ட 700க்கு மேல போயிட்டு இருக்கு. 1.75 வருஷமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், தியானிச்சுட்டு இருக்கிறோம். ஆதியாகமத்திலிருந்து எத்தனை பேட்டன், எத்தனை ஜெப முறைகள். இன்னைக்கு நாமெல்லாம் பாக்கியம் பெற்றவர். இந்த மாதிரி ஜெபிக்கிற முறையை நீ நானும் கத்துக்கிட்டோம்னா நமக்கு வேதனை சோதனையே இருக்கக்கூடாது.
ஏன்னா சோதனையிலிருந்து நம்ம தப்பிக்கொள்ளணும்னா நம்ம ஜெபிக்கணும்னு பார்க்கிறோம். அப்ப அந்த கஷ்டம் நமக்கு ஏன் வருது, சோதனை ஏன் வருது? ஜெபம் ஒழுங்கா ஏறெடுக்கல அன்பாலே. அதனால்தான் இந்த சாபங்கள் தலைமுறை தலைமுறையா வருது. இந்த தலைமுறையா வரக்கூடிய சாபத்திலிருந்து நாம விடுதலை அடையணும்னா நாம ஒரு உஷாரான சந்ததியாய் இருக்கணும். இப்ப நம்ம அப்பா அம்மா ஏதோ ஒரு பாவத்தை செஞ்சுட்டு சாபத்தை நம்ம மேல வச்சுட்டு போயிருப்பாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்துல நிறைய இருக்குது சாபங்கள். நான் கவுன்சிலிங்ல உட்காந்து பேசும்போது எங்க சாபம் வந்ததுன்னு பார்த்தாக்கா, எங்கேயோ பாட்டா முப்பாட்டா எவனோ ஒருத்தன் ஏதாவது செஞ்சுட்டு போயிருப்பான். அந்த சாபம் இந்த தலைமுறை வரைக்கும் வரும். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவனா இருக்கிறேன்னு சொல்றார் ஆண்டவர். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கோ 1000 தலைமுறை கிருபை அளிக்கிறவரா இருக்கிறார். அன்பாலே எது முக்கியம்? மூன்றாம் நான்காம் முறை மட்டும் விசாரிக்கிற ஒரு காரியத்தை நம்ம செய்யணுமா, இல்ல அது 1000 தலைமுறைக்கு அது ஆசீர்வாதமா வைக்கணுமா இருக்கணுமா? நீ எதை தெரிந்து கொள்ள போகிறாய்? அன்பாலே இன்னைக்கு பாருங்க, ஒருத்தவங்க என்கிட்ட வந்தாங்க. எங்க நிலத்துல எதை போட்டாலும் விளையலைங்க, எல்லாம் கரம்பா கிடக்குது எங்க நிலம், எதுவுமே வர பயிர் வச்சாலும் விருத்தி வர மாட்டேங்குது, எல்லாமே நஷ்டம்தான் வருது. அதனால நாங்க பயிர் வைக்கிறதே ஒரு 10-20 வருஷமா விட்டுட்டோம், எங்க நிலைமை அப்படியே ஒரு மாதிரியா கிடக்குது அப்படின்னு. அப்ப அது சபிக்கப்பட்ட நிலமாக இருக்கலாம் என்று சொல்லி அவங்கள உட்கார வச்சு நான் பேசினேன். உங்க அப்பா என்ன செஞ்சாரு, அவங்க அப்பா என்ன செஞ்சாரு, அப்படியே அவங்க அப்பா தலைமுறை தலைமுறையா கேட்க விசாரிக்கும் போது அவங்க தாத்தா என்கிட்ட உட்கார்ந்தவங்களுடைய தாத்தா, அப்பாவுக்கு அப்பா, அவர் பயங்கர ரவுடிசத்துல இருந்தாராம். அப்ப ஒரு பெண்ணை அவர் என்ன செஞ்சாராம், கற்பழித்து அவ தன்னுடைய பாவத்தை வெளியில சொல்லிடுவாளோ என்று பயந்து தன்னுடைய நிலத்துல இருக்கிற அந்த கேணியில அந்த பொண்ணை கொண்டு போய் தூக்கி போட்டான், சாவடிச்சிட்டார். வெளியில எதுக்கு தெரியல யார், ஏன்னா இவர் பெரிய பணக்காரர், நிலக்கிழார், கம்பத்தாரு, யாருமே இவரை ஏத்து பேச முடியல. ஆனா மக்கள் மத்தியில இந்த பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது இன்னைய வரைக்கும். எங்க தாத்தா இப்படியாக ஒரு கற்பழித்து ஒரு பொண்ணை கொலை செய்திருக்கிறார் என்று அப்படின்னு அந்த நிலத்தில் தான் போட்டாருன்னா. அப்ப அந்த சாபம் எத்தனை தலைமுறையா வருது பாருங்க. அப்ப இந்த சாபத்துக்கு நாம தப்பிக்கணும்னா என்ன செய்யணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவித சாபத்துக்கும் தன்னை சாபமாக உட்படுத்தி சிலுவையில சாபமானார் என்று பார்க்கிறோம்.
நம்மள சாபத்திலிருந்து விடுதலையாக்க தான் அவர் சாபமானார். அப்ப வேதத்தை அறியாதது ஒரு சாபம் என்பதை நாம் இன்றைக்கு அறிய வேண்டும். வேதத்தை அறிந்தவர்களுக்கு சாபம் நீங்கப்படும். இந்த வேதத்தை நாம அறிகிற விதத்துல அறிந்து கொள்வோம். நம்ம சாபம் நீங்கி சமாதானமா இருப்போம். அன்பான்லே, இன்னைக்கு நாம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த வேதத்தை அறியாத இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று எழுதியிருக்கிறதே, ஆண்டவரே, நானும் நாங்களும் அப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட பிள்ளையாக மாறக்கூடாது. நாங்கள் உங்கள் வேதத்தை அறிந்து அதன்படி நாங்கள் ஜெபிக்கிறவர்களா எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்க மீது இருந்து, எங்க பிள்ளைகள் மேல இருந்து, எங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேல இருந்து இந்த சாபம் தங்காதபடிக்கு எங்க எல்லாரும் 10 தலைமுறை இல்ல 100 தலைமுறை, இனி வரக்கூடிய ஒவ்வொரு தலைமுறையும் உம்முடைய வேதத்தை அறிகிற தலைமுறையா எங்கள் தலைமுறையை நீங்கள் வாய்க்க செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம தலைமுறைகள் வேதத்தை அறிந்து கொள்ளும். அன்பாலே, நம்முடைய தலைமுறைகள், நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள் அவங்க வேதத்தை அறிய அறிய அவங்க சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை அடைந்து அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறுவார்கள். அன்பாலே, நாம இந்த ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு சுதந்திரித்து கொடுக்க நாம் ஒப்பு கொடுப்போம். நாம ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த வேதத்தை அறியாதனால என்னுடைய முன்னோர்கள் சபிக்கப்பட்டவர்களாய் இருந்தார்கள். ஆனால் வேதத்தை அறிந்ததுனால நான் அந்த சாபத்துக்கு நீங்களாக்கப்பட்டேன் என்று விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, என்னுடைய முன் ஜெனரேஷன் வரைக்கும் அந்த சாபம் இருந்தது. ஆனால் என்னுடைய ஜெனரேஷனும் எனக்கு பின்வரும் சந்ததியிலிருந்தும் அந்த சாபங்கள் எல்லாம் நீக்கப்படும்படியாக ஆண்டவரே நீர் சாபமானீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அறிக்கையிட்டு நம்ம விசுவாசித்து ஜெபத்தோடு நம்ம அறிக்கையிடுவோம். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு நாம் எல்லோரையும் சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுதலை ஆக்குவாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே இந்த வேதத்தை அறியாதவர்களாகி இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவரே எழுதியிருக்கிற பிரகாரமாய் நாங்கள் இந்த சாபத்துக்கு உட்படாதபடிக்கு நாங்கள் தப்பித்துக் கொள்ள உம்முடைய வேதத்தை அறிகிற அறிவை எனக்கு எங்களுக்கு தாங்கப்பா. ஆண்டவரே, வேதம் அறிந்தால் வேதனை மாறிடும் என்று சொல்லி பாடுகிறோம். ஆண்டவரே, பாதம் அமர்ந்தால் பயங்கள் நீங்கிடும் என்று பாடுகிறோம். ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்து நாங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே, இந்த சாபத்திலிருந்து, பாவத்திலிருந்து, எல்லா அக்கிரமத்திலிருந்து, மீறுதலிருந்து, குற்றத்திலிருந்து எங்களை விடுவிக்க ஆண்டவரே நீர் வல்லவராக இருக்கிறீர். உம்முடைய ரத்தம் அனைத்து பாவங்களையும் அனைத்து சாபங்களையும் எங்களை சுத்திகரித்து எங்களை விடுவிக்க வல்லதாக இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசித்து ஆண்டவரே அறிக்கையிட்டு ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் சாபங்களிலிருந்து விடுதலை தாங்க. வேதத்தை அறியும்படியாக எனக்கும் எங்களுடைய சந்ததி சந்ததிக்கும் எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய வேதத்தை அறிந்து அதனால வர வேதத்தை அறியாதனால வரக்கூடிய சாபத்திலிருந்து நாங்கள் விடுவிக்கப்பட வேதத்தை அறிகிறவர்களாக, வேதத்தை அறிந்து புரிந்து ஜெபிக்கிறவர்களாக எங்களை மாற்றுங்க. அப்படியா செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள தகப்பனே. ஆமேன், ஆமேன். God bless and.